அனைவருக்கும் வணக்கம். கேரளா லாட்ரி கணிப்பு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 912. அதை வச்சு நம்ம கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். ஏபிசி போர்டுக்கான கணிப்பு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4 8 6, பி போர்டில் 7 4 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0 5 7 கொடுத்துருக்கோம். அந்த போர்டில் வந்து கண்டிப்பாக 4 வர்றதுக்கு ஆல் போர்டில் 4 வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 4 7க்கும் சான்ஸ் இருக்குது. 4 7 5 இந்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டில் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணலாம். அதுமாரி பார்த்தீங்கன்னா ஏபி ஏசி பிசி போர்டுக்கான நம்பர் 47 74 84 48 65 56 70 07 45 54 57 75. இதை நம்ம ஏபி ஏசி பிசி போர்டுக்கான நம்பர் கொடுத்துருக்கோம். பார்ப்போம். ஆல் போர்டு நம்ம 7 தான் வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக 7 அல்லது 4 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 0 அல்லது 5, ஸ்ட்ராங்காக 5 வர வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னா 0 வர வாய்ப்பு. ரெண்டு நம்பரில் எது ஒன்று வர வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 470 845 657 640 877 855. நாளைக்கு டபுள்ஸ் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. கெஸிங்கில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணலாம். 5 7 4 இந்த நம்பர் வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. 0 வாய்ப்புகள் அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். உங்கள் கெஸிங்கில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.